காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 26. கார்த்திகை தீப தத்துவம். கார்த்திகை பண்டிகை அன்று நிறைய அகல் ஏற்றி வைக்கிறோம் அல்லவா? இப்படி தீபத்தை ஏற்றும்போது ஒரு ஸ்லோகம் சொல்ல வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் விதித்திருக்கிறது. கீட்டாக பதங்காக மசகாச்ச விருக்ஷாக ஜலே ஸ்தலே ஏ நிவசந்தி ஜீவாக திருஷ்டுவா பிரதீபம் ந ச ஜன்ம பாஜா பவந்தி நித்யம் ஸ்வபசாஹி விப்ரஹா. புழுக்களோ பட்சிகளோ அல்லது ஒரு கொசுவாகத்தான் இருக்கட்டும், அந்த கொசுவோ நம்மாதிரி உயிரில்லை என்று நினைக்கப்படுகிற விருட்சமோ இன்னும் ஜலத்திலும் பூமியிலும் எத்தனை தினுசான ஜீவராசிகள் இருக்கின்றனவோ அவற்றில் எதுவானாலும் அதுவோ மனுஷர்களுக்குள்ளேயோ பேதம் இல்லாமல் பிராமணனோ பஞ்சமனோ எவனானாலும் சரி எதுவானாலும் சரி, இந்த தீபத்தை பார்த்துவிட்டால் அந்த ஜீவனுடைய சகல பாபங்களும் நிவர்த்தியாகி இன்னொரு ஜன்மா எடுக்காமல் நித்திய ஆனந்தத்தில் சேரட்டும் என்று இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். ஜலத்திலும் பூமியிலும் இருக்கிற பிராணிகள் மட்டும்தானா என்றால் அப்படி இல்லை. முதலிலேயே பட்சிகளையும் கொசுக்களையும், அதாவது மசகா என்றால் மசகம் என்பது கொசு, மஸ்கிட்டோ, இதிலிருந்து வந்ததுதான். கொசுக்களையும் சொல்லிவிட்டதால் ஆகாசத்தில் பறக்கிற பிராணிகளையும் சொல்லிவிட்டதாக அர்த்தம். ஆகாசத்தில் பறந்தாலும் இந்த கொசு ஜலத்தில்தான் முட்டையிடுகிறது. பக்ஷி கிளைகளில்தான் வாழ்ந்து கூடு கட்டி குஞ்சு பொரிக்கிறது. மீன் ஜலத்தில் மட்டும்தான் இருக்கும். தவளை ஜலத்திலும் இருக்கும், பூமியிலும் இருக்கும். அநேக பிராணிகளால் பூமியில் மட்டும்தான் வசிக்க முடியும். இப்படியெல்லாம் பல தினுசில் பிரித்து பிரித்து சொல்லி அத்தனை உயிரினங்களும் பாபம் நிவர்த்தியாகி சம்சாரத்தை தாண்ட வேண்டும் என்று இந்த ஸ்லோகம் பிரார்த்திக்கிறது. இந்த கார்த்திகை தீபத்தை எந்த பிராணி பார்த்தாலும் அதற்கு நித்திய ஸ்ரேயஸ் உண்டாகட்டும் என்று சொல்லியிருக்கிறது. திருஷ்டுவா என்று ஸ்லோகத்தில் வருவதற்கு பார்த்தால் என்று அர்த்தம். விருஷம் அதாவது மரம், எப்படி பார்க்க முடியும்? நம் மாதிரி அதற்கு கண் பார்வையெல்லாம் உண்டா? தாவரத்துக்கும் பலவிதமான உணர்ச்சிகள் இருப்பதாக இப்போது சயின்ஸ் படியே சொன்னாலும் அதற்கு பார்வை உண்டா என்று தெரியவில்லை. அதனால் எனக்கு ஒன்று தோன்றுகிறது. பார்த்தால் என்று ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தாலும் பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, மரம் மாதிரி பார்க்க சக்தி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அல்லது பார்க்கிற சக்தி வாய்ந்த பிராணிகளாக இருந்தும் கூட இந்த தீபத்தை பார்க்காவிட்டாலும் பாதகமில்லை. இந்த தீபத்தின் பிரகாசமானது அதை பார்க்கிறவர் பார்க்காதவர் எல்லார் மேலும் படுகிறதோ இல்லையோ, அம்மாதிரி இதன் பிரகாசம் படுகிற எல்லைக்குள் இருக்கிற சகல ஜீவராசிகளுக்கும் பாப நிவர்த்தி, ஜன்ம நிவர்த்தி, சாஸ்வதமான ஸ்ரேயஸ் கிடைக்க வேண்டும் என்று இப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் என்று தோன்றுகிறது.
தீபத்தின் ஒளி எப்படி வித்தியாசம் பார்க்காமல் பிராமணன், பஞ்சமன், புழு, பக்ஷி, கொசு, மரம், மற்ற நீர்வாழ் பிராணிகள், நிலம்வாழ் விலங்கினங்கள் இவற்றின் மீது படுகிறதோ அப்படியே நம் மனசிலிருந்து அன்பு ஒரு தீபமாக எல்லோரையும் தழுவுவதாக பிரகாசிக்க வேண்டும். இப்படிப்பட்ட அக ஒளியோடு புற ஒளியாக தீபத்தை ஏற்றி வைத்து மேலே சொன்னது போல் பிரார்த்திக்க வேண்டும். முன்பெல்லாம் சொக்கப்பானை என்று ஆலயத்திலிருந்து தீபத்தை கொண்டு வந்து பெரிதாக ஏற்றினார்களே, திருவண்ணாமலையில் இப்போது மலை உச்சியில் மகா பெரிய ஜோதியாக தீபம் ஏற்றுகிறார்களே, இதன் உள்ளர்த்தம் என்ன? சின்ன அகலாக இருந்தால் அதன் பிரகாசம் கொஞ்ச தூரம்தான் பரவும். சொக்கப்பானை என்றால் அதன் பிரகாசம் ரொம்ப தூரத்துக்கு தெரியும். அண்ணாமலை தீபம் மாதிரி மலையில் ஏற்றி வைத்து விட்டாலோ அது எத்தனையோ ஊர்கள் தாண்டி கூட தெரியும். அத்தனை பெரிய எல்லைக்குள் இருக்கிற சகல ஜீவ ஜந்துக்களின் மீதும் இந்த பிரகாசம் பட்டு அவற்றின் பாபங்கள் போக வேண்டும் என்ற உத்தமமான சிந்தனையில்தான் சொக்கப்பானை, அண்ணாமலை தீபம் என்றெல்லாம் நம் பூர்வீகர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். சாதாரணமாக 2 கால் பிராணி, நாற்கால் பிராணிகள்தான் அதிகம். வண்டுக்கு 6 கால், சிலந்திக்கு 8 கால்கள். மரவட்டை, கம்பளிப்பூச்சி என்று எடுத்துக்கொண்டால் அதற்கு எண்ணி முடியாத கால்கள். வேதத்தில் அடிக்கடி திவிபாத் சதுஷ்பாத் என்று 2 கால் நாற்கால் பிராணிகள் க்ஷேமத்தை கோருகிற மாதிரியே எத்தனை கால் உள்ள பிராணிகள் ஆனாலும் அவற்றுக்கும் இன்னும் பாம்பு மாதிரி மீன் மாதிரி காலே இல்லாத பிராணிகளுக்கும் க்ஷேமம் உண்டாகட்டும் என்று மந்திரங்கள் இருக்கின்றன. பரம ஞானிக்கு பிராமணன் பஞ்சமன் என்ற வித்தியாசம் தெரியாது என்று கீதையில் சொல்லியிருக்கிறது. நமக்கும் கூட காரியத்தில் பேதத்தை பார்த்தாலும் மனசில் சுரக்கும் அன்பில் வித்தியாசமே கூடாது என்கிற மாதிரிதான் ரந்தி தேவன் முதலில் பிராமணனுக்கும் கடைசியில் பஞ்சமனுக்கும் தானம் பண்ணியிருக்கிறான். இந்த கார்த்திகை தீப ஸ்லோகத்திலும் ஸ்வபசா ஹி விப்ரஹ என்று பஞ்சமன் பிராமணன் இருவரையும் சொல்லியிருக்கிறது. க்ஷேமத்தை கோரும்போது ஜாதி வித்தியாசமே இல்லை, நல்லவன் கெட்டவன் என்றும் வித்தியாசம் பார்க்கக்கூடாது. மகா பாபத்தை செய்துவிட்டு நரகவாசிகளாய் இருப்பவர்களிடமும் அன்பு பாராட்டி அவர்களுக்கும் உபகாரம் செய்ய சொல்வது நம் சாஸ்திரம். அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன்.